புழல் சிறையில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் நேற்று உயிரிழந்த ராம்குமாரின் உடலுக்கு சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் இன்று பிரேத பரிசோதனை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனினும் அங்கு பிரேத பரிசோதனை நடத்த ராம்குமாரின் பெற்றோர் நீதித்துறை நடுவரிடம் எதிர்ப்பு தெரிவித்ததால் பிரேத பரிசோதனை நடத்தும் பணி தாமதமாகும் என கூறப்படுகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, சொல்லுங்க, ராம்குமார் உடலுக்கு பிரேத பரிசோதனை நடத்த அவரது பெற்றோர் அனுமதி மறுத்துள்ளது குறித்து கூடுதல் தகவல்களை சொல்லுங்க லாவண்யா.
சுவாதி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு புழல் சிறையில் இருக்கக்கூடிய கைதி ராம்குமார் நேற்று மாலை நான்கு முப்பத்தி ஐந்து மணி அளவில் மின்கம்பியை வந்து கடித்து தற்கொலை செய்து கொண்டார். இந்த நிலையில் தற்பொழுது அவருடைய பிரேதமானது ராயப்பேட்டை அரசு பொது மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிரேத பரிசோதனை கூடத்தில் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அவருடைய உடலை வந்து பிரேத பரிசோதனை வந்து செய்வதற்கான அனுமதியை வந்து அவர்களுடைய பெற்றோர் வந்து தொடர்ச்சியாக மறுத்து வருகிறார்கள். காவல்துறையின் தொடர்ச்சியான துன்புறுத்தல் காரணமாகவே தன்னுடைய மகன் வந்து தற்கொலை செய்து கொண்டதாக ராம்குமாருடைய பெற்றோர் வந்து நேற்று குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் அவர் நேற்று நள்ளிரவு ஒரு மணி அளவில் திருநெல்வேலியிலிருந்து கிளம்பி தற்பொழுது சென்னை வந்து கொண்டிருக்கிறார். அவர் சென்னை வந்த பிறகு அவருடைய ஒப்புதல் பெற்ற பின்னரே அவருக்கான பிரேத பரிசோதனை வந்து மேற்கொள்ளப்படும். ஆனால் தற்பொழுது வரை ராம்குமாருடைய வழக்கறிஞரும் சரி அவருடைய பெற்றோரும் சரி பிரேத பரிசோதனைக்கு எந்த விதமான ஒரு ஒத்துழைப்பும் வந்து அவர்கள் தரவில்லை. அதாவது என்னவென்றால் திட்டவட்டமாக அவர்கள் ராம்குமார் தற்கொலை செய்யவில்லை என்று வந்து அவர்கள் தெரிவித்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர் அவருக்கு வந்து அவரை வந்து கொலைதான் செய்திருக்கிறார்கள். இது தொடர்பாக வந்து சிபிஐ விசாரணை மேற்கொண்டால் மட்டுமே இதற்கான அனுமதி வந்து வழங்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய பெற்றோர் அனுமதி கொடுக்கும் பட்சத்தில் பிரேத பரிசோதனை செய்வதற்கு அனைத்து விதத்திலும் இங்கு மருத்துவர்கள் குழு வந்து தயாராக இருக்கிறது. அதே போன்று இங்கு வந்து பலத்த பாதுகாப்பும் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நேற்று வந்து ராம்குமாருடைய பிரேதம் வந்து ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் நேற்று மாலையிலிருந்து இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பலமுறை வந்து வழக்கறிஞர்கள் அதே போன்று ராம்குமாருடைய உறவினர்கள் என அதிகமானோர் வந்து இங்கு சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். அதாவது ராம்குமாருடைய தற்கொலை வந்து தற்கொலை அல்ல, அது வந்து திட்டமிட்டு செய்திருந்த ஒரு கொலை என்று வந்து அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்டிருந்தார்கள். இது போன்ற அசாதாரண சூழலை வந்து தவிர்ப்பதற்காகவே இங்கு அதிக அளவில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மோகன்குமார்,
லாவண்யா, இப்போ சொல்லுங்க, அதாவது ராம்குமாரின் உடலை பிரேத பரிசோதனை செய்யும் பொழுது அதை வீடியோ பதிவு செய்ய வேண்டும் என்று அவரது வழக்கறிஞர் கூறியிருந்தார். அதற்கான ஏற்பாடுகள் தற்பொழுது அங்கு எப்படி செய்யப்பட்டிருக்கிறது?
அதாவது ராம்குமாருடைய வழக்கறிஞர் அதாவது ராம்குமார் நேற்று மாலை வந்து தற்கொலை செய்து கொண்டதாக தகவல்கள் வெளியானதை தொடர்ந்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்று அவருடைய வழக்கறிஞர் வந்து தொடர்ச்சியாக வற்புறுத்தி வருகிறார். இந்த நிலையில் அவர் உயர்நீதிமன்றத்தில் அவசர மனு ஒன்றை வந்து தாக்கல் செய்ய இருக்கிறார். அதில் வந்து மிக முக்கியமாக இருக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவென்றால் ராம்குமாருடைய தற்கொலை என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அதனை வந்து கொலை வழக்காக மாற்றி அதனை சிபிஐ விசாரிக்க விசாரணை வந்து மேற்கொள்ள வேண்டும் என்றும், அதே போன்று ராம்குமாருடைய பிரேத பரிசோதனையானது அரசு மருத்துவர்கள் மட்டுமல்லாமல் தாங்கள் வந்து முன்வைக்கக்கூடிய அதாவது ராம்குமார் வழக்கறிஞர் உடைய தரப்பு மருத்துவர்களும் வந்து இந்த பிரேத பரிசோதனை குழுவில் வந்து இடம்பெற வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்திருக்கிறார்கள். அதே போன்று வீடியோ பதிவினையும் வந்து அவர்கள் கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறார்கள். இந்த சூழலில் இதற்கான அனுமதியை வந்து அவர்கள் நீதிமன்றத்தில் பெற்றிருந்தால் இதற்கான ஏற்பாடுகளை வந்து செய்வதற்கான த தயார் நிலையில் வந்து இங்கு மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அதாவது அவர்களுடைய தர தரப்பு மருத்துவர், அதாவது ராம்குமார் தரப்பில் பிரேத பரிசோதனை குழுவில் வந்து மருத்துவர் இடம்பெற வேண்டும் என்றால் அவர் அந்த மருத்துவருடைய விவரங்களை வந்து அவர்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். அதற்கு வந்து நீதிபதிகள் ஒப்புதல் அளித்த பின் அந்த மருத்துவரும் வந்து இந்த பிரேத பரிசோதனை குழுவில் வந்து இடம்பெறுவார். தற்பொழுது வந்து ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் ராம்குமாரை உடலை வந்து பிரேத பரிசோதனை செய்வதற்காக மூன்று பேர் கொண்ட குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தடயவியல் துறை தலைவர் செல்வகுமார் தலைமையில் இந்த குழுவானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த குழுவில் மருத்துவர்கள் வினோத் மற்றும் மணிகண்டன் ராயப்பேட்டை மற்றும் கேஎம்சி அரசு மருத்துவமனையை சார்ந்தவர்கள் இந்த குழுவில் வந்து இடம்பெற்றிருக்கிறார்கள். ராம்குமார் தரப்பு வழக்கறிஞர் அவர் வந்து மருத்துவரை வந்து பரிந்துரை செய்யும் பட்சத்தில் அவரும் வந்து இந்த குழுவில் வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போன்று ராம்குமாருடைய வழக்கறிஞரின் கோரிக்கையாக இருக்கிறது வந்து இந்த பிரேத பரிசோதனை முழுவ முழுவதுமாக வீடியோ பதிவு செய்ய வேண்டும். அதற்கான தயார் நிலையிலும் வந்து காவல்துறையினர் இருக்கிறார்கள். மோகன்.
இருங்க. அடுத்தபடியாக ராம்குமார் உயிரிழந்ததை தொடர்ந்து அவரது சொந்த ஊரான நெல்லை மாவட்டம் மீனாட்சிபுரத்தில் உள்ள நிலவரம் குறித்து நமது செய்தியாளர் சுடலைக்குமார் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சுடலைக்குமார், சொல்லுங்க, மீனாட்சிபுரத்தில் தற்பொழுதைய சூழ்நிலை எப்படி இருக்கிறது?
வணக்கம் மோகன். அதாவது மென்பொறியாளர் சுவாதி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு சென்னை புழல் சிறையில் விசாரணை கைதியாக இருந்த ராம்குமார் நேற்று மாலை தற்கொலை செய்து கொண்டதாக அந்த தகவல் வெளியானது முதலே நெல்லை மாவட்டம் செங்கோட்டை அருகிலுள்ள மீனாட்சிபுரம் ராம்குமாரின் சொந்த ஊரான இந்த கிராமம் முழுவதும் மிகுந்த சோகத்தில் ஆழ்ந்துள்ளது. அந்த தகவல் வந்த மறுகணம் முதல் தற்பொழுது வரை அவருடைய வீட்டின் முன்பாக அவருடைய உறவினர்களும் அவரது ஆர்வம் தற்பொழுது கூடியுள்ளனர். அதாவது நேற்றைய தினம் ராம்குமாரின் தந்தை நம்மிடையே செய்தியாளரிடம் சந்தித்த போது கடந்த இருபத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பாக ராம்குமாரின் தந்தை மற்றும் தாய் ஆகிய இருவரும் அவரை சந்தித்துள்ளனர். அப்போது அவரை தனியாக பேச அனுமதிக்கவில்லை. புழல் சிறையில் உள்ள கா அந்த கண்காணிப்பாளர் அறையில் தான் அவர்களை சந்தித்துள்ளனர். அப்போது ராம்குமார் கண்ணீர் விட்டு அழுததாகவும், ஆனால் அவருடைய உடல் நலத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை, நன்றாக இருந்ததாகவே அவருடைய தந்தை தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் நேற்றைய தினம் வழக்கறிஞர் அவரை சந்தித்து சென்றபோது நாளை தினம், அதாவது இன்றைய தினம் அவருக்கு ஜாமீனில் வெளிவருவதற்காக உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கானது விசாரணைக்கு வருவதாகவும், எனவே அவர் வெளியே வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருப்பது என்பதன் காரணத்தினால் காவல்துறை தான் திட்டமிட்டு அவரை கொலை செய்திருப்பதாக அவருடைய தந்தை புகார் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். இது மட்டுமின்றி அவர் தற்கொலை செய்வதற்கு எந்தவித ஒரு வாய்ப்பும் இல்லை, இது கண்டிப்பாக கொலை தான் நடந்திருக்கிறது என்பது ராம்குமாரின் தந்தையின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. இது மட்டுமின்றி நேற்று இரவு, அதாவது இன்று அதிகாலை ஒரு மணிக்கு நெல்லை மாவட்டம் செங்கோட்டையில் உள்ள அந்த சொந்த ஊரிலிருந்து ஒரு கார் மூலம் தற்பொழுது ராம்குமாரின் தந்தை மற்றும் உறவினர்கள் சென்னைக்கு வந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் அங்கு வந்த பிறகு, அவர்கள் கையெழுத்திட்ட பிறகு அவர்கள் அந்த பிரேத பரிசோதனையானது முழுமையாக ஒளிப்பதிவு செய்து இவர் நீதிபதி முன்னிலையில் தான் அந்த பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்பது இவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. இது மட்டுமின்றி இந்த வழக்கை கொலை வழக்காக பதிவு செய்ய வேண்டும், சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்பது இவருடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கைகள் அவருடைய ராம்குமாரின் தந்தை மற்றும் அவருடைய உறவினர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இவர் தற்கொலை செய்யவில்லை, கண்டிப்பாக இது கொலைதான் என்பது இந்த உறவினர்கள் மற்றும் தந்தையுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இவர் தற்கொலை செய்து கொண்ட இந்த சம்பவம் இந்த கிராமம் முழுவதுமே ஒரு மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. மோகன்.
சுடலைக்குமார், நீங்க இணைப்பில் இருங்க. அடுத்ததா லாவண்யா, நீங்க சொல்லுங்க, தற்பொழுது ராயப்பேட்டையில் யார் யார் இருக்கிறார்கள்? அதாவது அரசியல் கட்சியினர் யாராவது இருக்கிறார்களா? அப்போ தற்பொழுது அங்கு இருக்கிற சூழ்நிலை எப்படி இருக்கிறது? இதில் முன்னேற்றம் ஏதாவது காணப்படுகிறதா?
ராம்குமாருடைய உடல் வந்து தற்பொழுது ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் இருப்பதால் இங்கு வந்து விசாரணை மேற்கொள்வதற்காக திருவள்ளூர் மாவட்டத்துடைய நீதித்துறை நடுவர் தமிழ்ச்செல்வி இங்கு வந்திருக்கிறார். அதே போன்று இங்கு வந்து அதிக அளவில் காவல்துறையினர் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது நேற்று வந்து ராம்குமாருடைய உடல் நேற்று மாலை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையின் பிரேத பரிசோதனை கூடத்திற்கு வந்திருந்தாலும் இங்கு வந்து ராம்குமாருடைய உடலை வந்து யாரும் பார்ப்பதற்கான அனுமதியை வந்து நேற்று வந்து காவல்துறையினர் மறுத்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களுடைய பெற்றோரும் மற்றும் வந்து நீதித்துறை நடுவர் முன்னிலையில் மட்டுமே வந்து ராம்குமாருடைய பிரேதத்தை வந்து அவர்கள் காண்பிப்போம் என்று வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இங்கு வந்து பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ராம்குமாருடைய உறவினர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், அதே போன்று வழக்கறிஞர்கள் என அடுத்து அடுத்து வந்து அதிக அளவில் மக்கள் வந்து இங்கு படையெடுத்து வருகிறார்கள். அதாவது சுவாதியினுடைய கொலை வழக்கு என்பது தமிழகம் முழுவதும் மிகுந்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்காக தான் பார்க்கப்படுகிறது. ஏதாவது மென்பொறியாளர் சுவாதி வந்து நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் விடியற் காலையில் அதிக மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இந்த கொலைக்கான குற்றவாளி யார், அதே போன்று ராம்குமாரை கைது செய்த பிறகும் வந்து ராம்குமார் தான் உண்மையான குற்றவாளியா அல்லது வந்து வேறு ஏதாவது வேறு ஏதாவது காரணத்திற்காக இவரை வந்து கைது செய்திருக்கிறார்களா, உண்மையான வந்து பின்னணி என்ன என்பது தொடர்பான விரிவான ஒரு தகவலை வந்து பொதுமக்கள் வந்து மிகுந்த ஆர்வத்துடன் வந்து பார்த்து வருகிறார்கள். இந்த நிலையில் இங்கு வந்து ராயப்பேட்டை பிண பிணவரைக்கு வந்து அதிக அளவில் பொதுமக்களும் வர இருக்கிறார்கள். எனவே இந்த ஒரு சூழலை வந்து தவிர்ப்பதற்காக, பொதுமக்கள் இங்கு வந்து அதிகம் கூடுவதை தவிர்ப்பதற்காக இங்கு அதிக அளவில் வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இணை ஆணையர் மனோகரன் தலைமையில் இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து இங்கு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியை பொறுத்தவரையில் அதிக அளவில் வந்து பொதுமக்கள் வந்து கூடக்கூடிய பகுதியாகவும், அதே போன்று போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய ராயப்பேட்டை நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காகவும் பொதுமக்கள் வந்து கூடுவதை தவிர்ப்பதற்காகவும் இரு புறங்களும் வந்து தடுப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ராம்குமாரை வந்து பார்ப்பதற்கு செல்ல வேண்டும் என்று கேட்பவருக்கு வந்து அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பிணவரையினுடைய நுழைவாயிலில் அதிக அளவில் காவல்துறையினர் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது எந்த விதமான ஒரு அடையாள அட்டையும் இல்லாமல் அவர்கள் உள்ளே செய்வ செல்வதற்கான அனுமதியை வந்து காவல்துறையினர் மறுத்து வருகிறார்கள். இந்த சூழலை பொறுத்தவரை, அதாவது ராம்குமாருடைய பிரேத பரிசோதனை செய்யும் வரை இங்கு வந்து ஒரு அசாதாரண சூழலை வந்து நிலவி வருகிறது. அதிக அளவில் பொதுமக்கள் வந்து இந்த பகுதியில் வந்து கூடி வருகிறார்கள். மோகன்.
லவண்யா, அங்க இணைப்பிலே இருங்க. அடுத்தபடியாக சுடலைக்குமார், நீங்க சொல்லுங்க, தற்பொழுது அங்கு இருக்கும் அவருடைய உறவினர்கள் தரப்பில் என்ன கூறப்படுகிறது? இது குறித்து விரிவா சொல்லுங்க.
மோகன், அதாவது நான் முன்னதாக கூறியபடியே நேற்று மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு ராம்குமாரின் தந்தை பரமசிவத்திற்கு சென்னை புழல் சிறையிலிருந்து தொலைபேசி மூலம் தகவல் தெரிவித்துள்ளனர். அதாவது ராம்குமார் தற்கொலை செய்து கொண்டதாகவும் அவருக்கு தற்பொழுது மோசன் சென்று கொண்டிருக்காமல் அவரை தற்பொழுது மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறோம் என்ற ஒரு தகவல் மட்டுமே இவருக்கு வந்திருந்தது. அதற்கு அடுத்தபடியாக எந்தவித தகவலும் தெரிவிக்கவில்லை. தொலை தொலைக்காட்சி மூலமாகவே அவர் உயிரிழந்தார் என்ற தகவல் கிடைத்துள்ளது. அன்று முதல் தற்பொழுது வரை அவரும் சரி, அதாவது ராம்குமாரின் தந்தையும் சரி, உறவினரும் சரி, இது திட்டமிட்ட கொலைதான் என்றும், அதாவது புழல் சிறையில் காவலர்களின் பாதுகாப்பில் இருக்கிற அவர் எப்படி தற்கொலை செய்ய முடியும், அந்த மின் ஒயர்கள் வெளியே இருந்த போது எப்படி இவர் அந்த தற்கொலை முயன்றிருக்க முடியும் என்ற இது வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி உள்ளது. அவர் துவக்கம், அதாவது அவர் கைது செய்த முதல் தற்பொழுது வரை இவருடைய அந்த கைது செய்யப்பட்டவர்கள் ஒரு மர்மமான நிலையை நீடித்து வருவதாகவும், இது சிபிஐ விசாரணையில் மட்டுமே இதற்குரிய முழுமையான தகவல்கள் தெரிய வரும் என்று இவர்கள் தரப்பில் கூறப்படுகிறது. இது தொடர்பாகத்தான் இன்று காலை பதினோரு மணிக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ராம்குமாரின் வழக்கறிஞர் ராம்ராஜ் அவர்கள் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி மனு ஒன்றையும் தாக்கல் செய்ய உள்ளார். இவருடைய முழுமையான கோரிக்கை இதை கொலை வழக்காக பதிவு செய்ய வேண்டும், சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும், அப்போதுதான் தாங்கள் உடலை பெற்றுக்கொள்வோம் என்பது இவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மோகன்.
நன்றி லாவண்யா. லாவண்யா மற்றும் சுடலைக்குமார் உங்களுடைய இருவருக்கும் இந்த வழக்கு குறித்ததான தற்பொழுது நடைபெற்று தற்பொழுது நடைபெறவிருக்கும் பிரேத பரிசோதனை குறித்தான விரிவான தகவல்களை தந்ததாக இருவருக்கும் நன்றி.